ஒமாலியா பார்ட் தொடர் பாகத்தை இப்போ பார்க்கலாம். பார்ட் 49. அத்தியாயம் 38, சூரத்துல் ஸாத், ருகு 5, வசனங்கள் 88. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஸாத். நல்லுபதேசங்களின் நினைவுறுத்தலைக் கொண்ட இக்குர்ஆன் மீது சத்தியமாக. ஆனால் நிராகரிப்பவர்களோ பெருமையிலும் மாறுபாட்டிலும் ஆழ்ந்து கிடக்கின்றனர். இவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோம். அப்போது அவர்கள் தப்பி ஓட வழியில்லாத நிலையில் உதவி தேடிக் கூக்குரலிட்டனர். அன்றியும் தங்களிடமிருந்து அச்சமூட்டி எச்சரிப்பவர் தங்களிடம் வந்ததைப் பற்றி ஆச்சரியமடைந்தனர். இவர் ஒரு சூனியக்காரப் பொய்யர் என்று காபிர்கள் கூறினர். இவர் எல்லா தெய்வங்களையும் ஒரே நாயனாக ஆக்கிவிட்டாரா? நிச்சயமாக ஓர் ஆச்சரியமான விஷயமே என்றும் கூறினர். இவரை விட்டு விலகிச் செல்லுங்கள். உங்கள் தெய்வங்களை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இதில் இவரது பிரச்சாரத்தில் ஏதோ சுயநலம் நாடப்படுகிறது என்று அவர்களின் தலைவர்கள் கூறிச் சென்றனர். வேறு எந்த சமுதாயத்திலும் நாம் இதுபோன்று கேள்விப்பட்டதில்லை. இது இவருடைய கற்பனையேயன்றி வேறில்லை என்றும் நம்மில் இவர் பேரில்தான் நினைவுறுத்தும் நல்லுபதேசம் இறக்கப்பட்டு விட்டதோ என்றும் கூறுகிறார்கள். அவ்வாறல்ல, அவர்கள் எனது போதனையில் சந்தேகத்தில் இருக்கின்றனர். அவ்வாறல்ல, இன்னும் அவர்கள் என் வேதனையை அனுபவித்ததில்லை. அல்லது யாவரையும் மிகைத்தவனும் மிகப் பெரும் கொடையாளனுமாகிய உமது இறைவனின் கிருபைக் கருவூலங்கள் அவர்களிடம் இருக்கின்றனவா? அல்லது வானங்களுடையவும் பூமியுடையவும் அவ்விரண்டிற்கும் இடையேயும் இருப்பவற்றின் மீதுள்ள ஆட்சி அவர்களிடம் இருக்கிறதா? அவ்வாறாயின் அவர்கள் ஏணி போன்ற சாதனங்களில் ஏறிச் செல்லட்டும். ஆனால் இங்கிருக்கும் படையினரும் முன் தலைமுறைகளில் முறியடிக்கப்பட்ட ஏனைய கூட்டங்களைப் போலவே ஆவார்கள். இவ்வாறே இவர்களுக்கு முன் இருந்த நூஹுடைய சமூகத்தாரும் ஆது சமூகத்தாரும் மலைகளுடைய ஃபிர்அவ்னும் நம் தூதர்களைப் பொய்ப்பித்தனர். இவ்வாறே ஸமூது, லூத்துடைய சமூகத்தவரும் மத்யன் தோப்புவாசிகளும் பொய்யாக்கினார்கள். இவர்கள் எல்லோரும் முன் தலைமுறைகளில் முறியடிக்கப்பட்ட கூட்டத்தினர் ஆவார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் நம் தூதர்களைப் பொய்ப்பிக்க முற்படாமல் இல்லை. எனவே என்னுடைய தண்டனை அவர்கள் மீது உறுதியாயிற்று. ருகூ 2. இன்னும் இவர்களும் ஒரே ஒரு பேரொளியைத் தவிர வேறெதையும் எதிர்பார்க்கவில்லை. அதில் தாமதமும் இராது. எங்கள் இறைவா! கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளுக்கு முன்னரே எங்கள் வேதனையின் பாகத்தை துரிதப்படுத்திக் கொடுத்து விடுவாயாக என்றும் ஏளனமாகக் கூறுகின்றனர். இவர்கள் கூறுவதைப் பற்றி பொறுமையுடன் இருப்பீராக. இன்னும் வல்லமையுள்ள நம் அடியார் தாவூதையும் நினைவு கொள்வீராக. நிச்சயமாக அவர் எந்நிலையிலும் தம்மையே நம்மையே நோக்குபவராக இருந்தார். நிச்சயமாக நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்திக் கொடுத்தோம். மாலை வேளையிலும் காலை வேளையிலும் அவை அவருடன் சேர்ந்து நம்மைத் துதித்து தஸ்பீஹு செய்தன. மேலும் பறவைகளை ஒன்று திரட்டி நாம் வசப்படுத்திக் கொடுத்தோம். அனைத்தும் அவனையே நோக்குபவையாக இருந்தன. மேலும் நாம் அவருடைய அரசாங்கத்தையும் வலுப்படுத்தினோம். இன்னும் அவருடைய ஞானத்தையும் தெளிவான சொல்லாற்றலையும் அளித்தோம். அந்த வழக்காளிகளின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் தாவூத் இறைவணக்கத்திற்காக அமைத்திருந்த மிஹ்ராபின் சுவரைத் தாண்டி தாவூதிடம் நுழைந்த போது அவர் அவர்களைக் கண்டு திடுக்கிட்டார். அப்போது அவர்கள் கூறினார்கள், பயப்படாதீர்! நாங்கள் இருவரும் வழக்காளிகள். எங்களில் ஒருவர் மற்றவர் மீது அநீதம் செய்திருக்கிறார். எங்கள் இருவருக்கிடையில் நீதத்தைக் கொண்டு தீர்ப்பளிப்பீராக. அதில் தவறிழைத்து விடாதீர். எங்களைச் செவ்வையான பாதைக்கு நேர்வழி காட்டுவீராக. அவர்களில் ஒருவர் கூறினார், நிச்சயமாக இவர் என்னுடைய சகோதரர். இவரிடம் 99 ஆடுகள் இருக்கின்றன. ஆனால் என்னிடம் ஒரே ஓர் ஆடுதான் இருக்கிறது. அவர் அதனையும் தனக்குக் கொடுத்து விட வேண்டுமெனச் சொல்லி வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார். அதற்கு தாவூத், உம்முடைய ஆட்டை அவர் தம்முடைய ஆடுகளுடன் சேர்த்து விடும்படி கேட்டது கண்டு, நிச்சயமாக அவர் உம்மீது அநியாயம் செய்து விட்டார். நிச்சயமாக கூட்டாளிகளில் பெரும்பாலோர் அவர்களில் சிலர் சிலரை மோசம் செய்து விடுகின்றனர். ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்லமல்கள் செய்பவர்களைத் தவிர இத்தகையவர் சிலரே என்று கூறினார். இதற்குள் நிச்சயமாக நாமே அவரைச் சோதித்து விட்டோம் என்று தாவூத் எண்ணி தம்முடைய இறைவனிடம் மன்னிப்புக் கோரி குனிந்து விழுந்தவராக இறைவனை நோக்கினார். ஆகவே நாம் அவருக்கு அக்குற்றத்தை மன்னித்தோம். அன்றியும் நிச்சயமாக அவருக்கு நம்மிடத்தில் நெருங்கிய அந்தஸ்தும் அழகிய இருப்பிடமும் உண்டு. நாம் அவரிடம் கூறினோம், தாவூதே! நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் பின்தோன்றலாக ஆக்கினோம். ஆகவே மனிதர்களுக்கிடையே சத்தியத்தைக் கொண்டு நீதமாகத் தீர்ப்புச் செய்யும். அன்றியும் மனோ இச்சையைப் பின்பற்றாதீர். ஏனெனில் அது உம்மை அல்லாஹ்வின் பாதையை விட்டும் வழி கெடுத்து விடும். நிச்சயமாக எவர் அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழி கெடுகிறாரோ அவர்களுக்குக் கேள்விக் கணக்குக் கேட்கப்படும் நாளை மறந்து விட்டமைக்காக மிகக் கொடிய வேதனை உண்டு. ருகூ 3. மேலும் வானத்தையும் பூமியையும் இவ்விரண்டிற்குமிடையே உள்ளவற்றையும் வீணுக்காக நாம் படைக்கவில்லை. இது வீணென்பது காஃபிர்களின் எண்ணமாகும். காஃபிர்களுக்கு நரக நெருப்பின் கேடுதான் உண்டு. அல்லது ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்லமல்கள் செய்வோரை பூமியில் குழப்பம் செய்வோரைப் போல் நாம் ஆக்கி விடுவோமா? அல்லது பயபக்தியுடையோரைப் பாவிகளைப் போல் நாம் ஆக்கி விடுவோமா? நபியே! பாக்கியம் பெற்ற இவ்வேதத்தை உம்மீது அருளியுள்ளோம். அவர்கள் இதன் வசனங்களைக் கவனித்து ஆய்வதற்காகவும் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும். இன்னும் தாவூதுக்குப் புதல்வராக சுலைமானை வழங்கினோம். சிறப்பான நம் நல்லடியார். நிச்சயமாக அவர் எதிலும் நன்மையையே நோக்குபவர்.
நன்கு பயிற்சியளிக்கப்பட்ட உயர்ந்த குதிரைகள் ஒரு மாலை நேரத்தில் அவன் முன் கொண்டு வரப்பட்ட பொழுது, நிச்சயமாக நான் சூரியன் இரவாகிய திரைக்குள் மறைந்து விடும் வரை என்னுடைய இறைவனை நினைப்பதை விட்டும் இந்த நல்ல பொருட்களின் மேல் அதிக அன்பு பாராட்டி விட்டேன் என்று அவர் கூறினார். என்னிடம் அவற்றைத் திரும்பக் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவை திரும்பக் கொண்டு வரப்பட்ட பின் அவற்றின் பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் தடவிக் கொடுத்தார். இன்னும் நாம் சுலைமானைத் திட்டமாகச் சோதித்தோம். அவருடைய அரியணையில் ஒரு முண்டத்தையும் எறிந்தோம். ஆகவே அவர் நம்மளவில் திரும்பினார். என் இறைவனே! என்னை மன்னித்தருள்வாயாக. அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிகப் பெரும் கொடையாளனாவாய் எனக் கூறினார். ஆகவே நாம் அவருக்குக் காற்றை வசப்படுத்திக் கொடுத்தோம். அது அவருடைய கட்டளைப்படி அவர் நாடிய இடங்களுக்கெல்லாம் இலகுவாக அவரைச் சுமந்து சென்று கொண்டிருந்தது. மேலும் சைத்தான்களிலுள்ள கட்டடங் கட்டுவோர், முத்துக்குளிப்போர் ஆகிய யாவரையும் சங்கிலியால் விலங்கிடப்பட்டிருந்த வேறு பலரையும் நாம் அவருக்கு வசப்படுத்திக் கொடுத்தோம். இது நம்முடைய நன்கொடையாகும். நீர் விரும்பினால் இவற்றைப் பிறருக்குக் கொடுக்கலாம் அல்லது தொடாது நிறுத்திக் கொள்ளலாம் கேள்விக் கணக்கில்லாத நிலையில் என்று நாம் அவரிடம் கூறினோம். மேலும் நிச்சயமாக அவருக்கு நம்மிடத்தில் நெருங்கிய அந்தஸ்தும் அழகிய இருப்பிடமும் உண்டு. ருகூ 4. மேலும் நபியே! நம்முடைய நல்லடியார் அய்யூபை நினைவு கூருக. அவர் தம் இறைவனிடம் நிச்சயமாக ஷைத்தான் எனக்குத் துன்பத்தையும் வேதனையையும் கொடுத்து விட்டான் என்று கூறிய போது, உம்முடைய காலால் பூமியைத் தட்டும். அவ்வாறு தட்டவே ஒரு நீரூற்று பொங்கி வந்தது. இதோ குளிர்ச்சியான குளிக்குமிடமும் பானமும் உமக்கு இருக்கின்றன என்று சொன்னோம். பின்னர் நம்மிடத்திலுள்ள கிருபையாகவும் அறிவுடையோருக்கு நினைவூட்டுதலாகவும் அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதைப் போன்ற ஒரு தொகையினரையும் அவருக்குக் குடும்பமாகக் கொடுத்தோம். ஒரு பிடி புல் கற்றையை உம் கையில் எடுத்து அதைக் கொண்டு உம் மனைவியை அடிப்பீராக. நீர் உம் சத்தியத்தை முறிக்கவும் வேண்டாம் என்று கூறினோம். நிச்சயமாக நாம் அவரைப் பொறுமையுடையவராகக் கண்டோம். அவர் சிறந்த நல்லடியார். நிச்சயமாக அவர் எதிலும் நம்மை நோக்கியவராகவே இருந்தார். நபியே! ஆத்மீக ஆற்றலும் அகப்பார்வையும் உடையவர்களாய் இருந்த நம் அடியார்களாகிய இப்ராஹீம், இஸ்ஹாக், யஃகூப் ஆகியோரையும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக நாம் இவர்களை மறுமை வீட்டை நினைவூட்டுவதற்காக பூரண பரிசுத்தமானவர்களாகத் தேர்ந்தெடுத்தோம். நிச்சயமாக இவர்கள் நம்மிடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லோர்களில் நின்றுமுள்ளவர்கள். இன்னும் நபியே! நினைவு கூருவீராக இஸ்மாஈலையும் அல் யஸஉவையும் துல்கிஃப்லையும். இவர்கள் லையும் இவர்கள் எல்லோரும் நல்லோர்களில் உள்ளவர்களாகவே இருந்தனர். இது நல்லுபதேசமாக இருக்கும். நிச்சயமாக பயபக்தியுடையோருக்கு அழகிய இருப்பிடம் உண்டு. அத்னு என்னும் சுவனபதிகளின் வாயில்கள் அவர்களுக்குத் திறந்து வைக்கப்பட்டவையாக இருக்கும். அதில் அவர்கள் பஞ்சணைகள் மீது சாய்ந்தவர்களாக அங்கே ஏராளமான கனிவகைகளையும் பானங்களையும் கேட்டு அருந்திக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடன் கீழ்நோக்கிய பார்வையும் ஒரே வயதுடைய அமரக்கன்னிகளும் இருப்பார்கள். கேள்வி கணக்குக்குரிய நாளுக்கென உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருந்தது இதுதான். நிச்சயமாக இவை நம்முடைய கொடையாகும். இதற்கு என்றும் முடிவே இராது என்று அவர்களுக்குக் கூறப்படும். இது நல்லோருக்காக. ஆனால் நிச்சயமாக தீயவர்களுக்கு மிகக் கெட்ட தங்குமிடம் இருக்கிறது. அதுவே நரகம் ஜஹன்னம். அதில் அவர்கள் நுழைவார்கள். அது தங்குமிடங்களில் மிகவும் கெட்டது. இது தீயவர்களுக்காக. ஆகவே அவர்கள் அதனைச் சுவைத்துப் பார்க்கட்டும். கொதிக்கும் நீரும் சீழும் ஆகும். இன்னும் இதைத் தவிர இது போன்ற பல வேதனைகளும் உண்டு. நரகவாதிகளின் தலைவர்களிடம் இது உங்களுடன் நெருங்கிக் கொண்டு நரகம் புகும் சேனையாகும். இவர்களுக்கு அங்கு சங்கை இருக்காது. நிச்சயமாக இவர்களே நரகில் சேர்பவர்கள் என்று கூறப்படும். அதற்கு அவர்கள் அப்படியல்ல, நீங்கள்தான் உங்களுக்கும் சங்கை கிடையாது. நீங்கள்தாம் எங்களுக்கு இந்த நிலையை முற்படுத்தி வைத்தீர்கள். ஆதலால் நாம் இரு கூட்டத்தாரும் தங்குமிடம் மிகவும் கெட்டது என்று கூறுவர். எங்கள் இறைவா! எவர் எங்களுக்கு இந்நிலையை முற்படுத்தி வைத்தாரோ அவருக்கு நரகத்தின் வேதனையை இரு மடங்காக அதிகப்படுத்துவாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். இன்னும் அவர்கள் நமக்கு என்ன நேர்ந்தது? மிகக் கெட்ட மனிதர்களுள்ளவர்கள் என்று நாம் எண்ணிக் கொண்டிருந்தோமே, அவர்களை நரகத்தில் ஏன் காணவில்லை? நாம் அவர்களைப் பரிகாசம் செய்து கொண்டிருந்தோமா? அல்லது அவர்களைக் காண முடியாதவாறு அவர்களை விட்டும் நம் பார்வைகள் சருகிவிட்டனவா என்று கூறுவர். நிச்சயமாக இதுதான் உண்மை. நரகவாசிகள் இவ்வாறுதான் ஒருவரோடு ஒருவர் தர்க்கம் செய்து கொள்வார்கள். ருகூ 5. நபியே நீர் கூறுவீராக, நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனே அன்றியும் ஏகனும் யாவரையும் அடக்கியாள்பவனுமாகிய அல்லாஹ்வைத் தவிர நாயனில்லை. அவனே வானங்களுக்கும் பூமிகளுக்கும் இவற்றிற்கிடையே உள்ளவற்றுக்கும் இறைவனாக இருக்கிறான். அவன் யாரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். நபியே கூறுவீராக, நான் உங்களுக்கு எடுத்துரைக்கும் இதுதான் மகத்தான செய்தியாகும். நீங்களோ அதைப் புறக்கணித்தவர்களாக இருக்கிறீர்கள். மேலான கூட்டத்தார் தர்க்கித்துக் கொண்டது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. நிச்சயமாக நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்பதற்காக அல்லாமல் எனக்கு வஹி அறிவிக்கப்படவில்லை. நபியே நினைவு கூருவீராக, நிச்சயமாக நான் களிமண்ணிலிருந்து மனிதனைப் படைத்திருக்கிறேன் என்று உம்முடைய இறைவன் கூறிய வேளையில் நான் அவரைச் செவ்வைப்படுத்தி எனது ஆவியிலிருந்து அவருக்கு ஊதியபொழுது அவருக்கு நீங்கள் விழுந்து சுஜூது செய்யுங்கள் எனக் கூறியதும் அது சமயம் மலக்குகள் யாவரும் சுஜூது செய்தார்கள், இப்லீஸைத் தவிர. அவன் பெருமை அடித்தவனாக நம் கட்டளையை மறுத்த காபிர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான். இப்லீஸே! நான் என்னுடைய கைகளால் படைத்தவருக்குச் சுஜூது செய்வதை விட்டும் உன்னைத் தடுத்தது எது? பெருமையடிக்கிறாயா? அல்லது உயர்ந்தவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டாயா? என்று அல்லாஹ் கேட்டான். நானே அவரைவிட மேலானவன். ஏனெனில் என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்தாய். ஆனால் அவரையோ நீ களிமண்ணிலிருந்து படைத்தாய் என்று இப்லீஸ் கூறினான். அப்போது இறைவன், இதிலிருந்து நீ வெளியேறு. ஏனெனில் நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவனாகி விட்டாய் எனக் கூறினான். இன்னும் நிச்சயமாக நியாயத் தீர்ப்பு நாள் வரை உம்மீது என் சாபம் இருக்கும் என இறைவன் கூறினான். இறைவனே! அவர்கள் இறந்து எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு நீ அவகாசம் கொடுப்பாயாக என்று அவன் கேட்டான். நிச்சயமாக நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ளவனே என அல்லாஹ் கூறினான். குறிப்பிட்ட காலத்தின் நாள் வரையில் உனக்கு அவகாசம் உண்டு எனவும் கூறினான். அப்பொழுது உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் அவர்கள் யாவரையும் வழி கெடுப்பேன் என்று இப்லீஸ் கூறினான். எனினும் அவர்களில் அந்தரங்க சுத்தியான உன் அடியார்களைத் தவிர என்றான். அதற்கு இறைவன், அது உண்மை. உண்மையையே நான் கூறுகிறேன் என்று இறைவன் கூறினான். நிச்சயமாக உன்னைக் கொண்டும் அவர்களில் உன்னைப் பின்பற்றியவர்கள் அனைவரைக் கொண்டும் நரகத்தை நான் நிரப்புவேன் என்றான். நபியே! நீர் கூறும், இக்குர்ஆனுக்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. அன்றியும் இதை இட்டுக்கட்டி சிரமம் எடுத்துக் கொண்டவனும் அல்லன். இது அகிலங்களுக்கெல்லாம் நல்லுபதேசமேயன்றி வேறில்லை. நிச்சயமாக சிறிது காலத்துக்குப் பின்னர் நீங்கள் இதன் உண்மையைத் திட்டமாக அறிந்து கொள்வீர்கள். அத்தியாயம் 39. சூரத்து ஸுமர். கூட்டங்கள். ருகூ 8. வசனங்கள் 75. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். யாவரையும் மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்தே இவ்வேதம் இறக்கி அருளப் பெற்றது. நபியே! நிச்சயமாக நாம் உமக்கு உண்மையைக் கொண்டு இவ்வேதத்தை இறக்கியருளினோம். ஆகவே மார்க்கத்திற்கு அந்தரங்க சுத்தியுடையவராக நீர் அல்லாஹ்வை வணங்குவீராக. அறிந்து கொள்வீராக! களங்கமற்ற மார்க்க வழிபாடு யாவும் அல்லாஹ்வுக்கே உரியது. இன்னும் அவனையன்றி பாதுகாப்பாளர்களை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் எங்களை அல்லாஹ்வின் அருகே சமீபமாகக் கொண்டு செல்வார்கள் என்பதற்காகவேயன்றி நாங்கள் அவர்களை வணங்கவில்லை என்கின்றனர். அவர்கள் எதில் வேறுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அதைப் பற்றி நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கிடையில் தீர்ப்பளிப்பான்.
பொய்யனாக நிராகரித்துக் கொண்டிருப்பவனை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். அல்லாஹ் தனக்கு ஒரு பிள்ளையை எடுத்துக் கொள்ள நாடியிருந்தால் அவன் படைத்துள்ளவற்றிலிருந்து தான் விரும்பியவரைத் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருப்பான். எனினும் இத்தகையவற்றிலிருந்து அவன் பரிசுத்தமானவன். அவனே யாவரையும் அடக்கியாளும் வல்லமை மிக்கவனாகிய ஏகனான அல்லாஹ். அவன் வானங்களையும் பூமியையும் உண்மையைக் கொண்டு படைத்திருக்கிறான். அவனே பகலின் மீது இரவைச் சுற்றுகிறான். இன்னும் இரவின் மீது பகலைச் சுற்றுகிறான். சூரியனையும் சந்திரனையும் தன் ஆதிக்கத்துக்குள் வசப்படுத்தினான். இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணைப் பிரகாரம் நடக்கின்றது. நபியே, அறிந்து கொள்வீராக! அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். அவன் உங்களை ஒரே மனிதரிலிருந்து படைத்தான். பிறகு அவரிலிருந்து அவருடைய மனைவியை ஆக்கினான். அவன் உங்களுக்காக கால்நடைகளிலிருந்து 8 வகை ஜோடி ஜோடியாகப் படைத்தான். உங்கள் தாய்மார்களிலுள்ள வயிறுகளில் ஒன்றன்பின் ஒன்றாக 3 இருள்களுக்குள் வைத்து உங்களைப் படைக்கிறான். அவனே அல்லாஹ் உங்களுடைய இறைவன். அவனுக்கே ஆட்சியதிகாரம் முழுவதும் உரியதாகும். அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. அவ்வாறிருக்க அவனை விட்டும் நீங்கள் எப்படித் திருப்பப்படுகிறீர்கள்? அவனை நீங்கள் நிராகரித்தாலும் அவனுக்குக் குற்றம் ஏதும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹ் உங்களிடம் தேவையற்றவன். எனினும் தன் அடியார்களின் நன்றி மறக்கும் நிராகரிப்பைக் குஃப்ரைக் கொண்டு அவன் திருப்தி கொள்ளவில்லை. நீங்கள் நன்றி செலுத்துவார்களாயின் உங்களைப் பற்றி அவன் திருப்தி கொள்வான். அன்றியும் தன் பாவச் சுமையைச் சுமக்கிறவன் மற்றொருவர் பாவச் சுமையைச் சுமக்க மாட்டான். பின்னர் நீங்கள் திரும்பிச் செல்லும் உங்களுடைய இறைவனிடமேயாகும். திரும்பிச் செல்லுதல் உங்களுடைய இறைவனிடமேயாகும். நீங்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அப்போது அவன் உங்களுக்கு அறிவிப்பான். நெஞ்சங்களிலிருப்பதை அவன் நிச்சயமாக நன்கறிபவன். இன்னும் மனிதனை ஏதேனும் ஒரு துன்பங்கள் தீண்டுமானால் அவன் தன் இறைவன்பால் திரும்பி அவனை அழைத்துப் பிரார்த்திக்கின்றான். பின்னர் இறைவன் தன்னிடமிருந்து ஒரு அருட்கொடையை அவனுக்கு அளித்தானானால் முன்னர் அவன் எதற்காக அவனை அழைத்துப் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தானோ அதை மறந்து விடுகிறான். அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தி மற்றவர்களை அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து வழி கெடுக்கிறான். நபியே, நீர் கூறுவீராக, உன் குஃப்ரை நிராகரிப்பைக் கொண்டு சிறிது காலம் சுகம் அனுபவி. நிச்சயமாக நீ நரகவாதிகளில் நின்றுமுள்ளவனே. எவர் மறுமையை அஞ்சி தன் இறைவனுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து இராக்காலங்களில் சுஜூது செய்தவராகவும் நிலையில் நின்றவராகவும் வணங்குகிறாரோ அவர் நிராகரிப்பவரைப் போல் ஆவாரா? நபியே, நீர் கூறும், அறிந்தோரும் அறியாதோரும் நம்மவர்களா சமமாவார்களா? நிச்சயமாக இக்குர்ஆனைக் கொண்டு நல்லுபதேசம் பெறுவோர் அறிவுடையவர்கள் தாம்.
மறுமையை அஞ்சி தன் இறைவனுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து இராக்காலங்களில் சுஜூது செய்தவராகவும் நிலை நின்றவராகவும் வணங்குகிறாரோ அவர் நிராகரிப்பவரைப் போல் ஆவாரா? நபியே! நீர் கூறும்: அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா? நிச்சயமாக இக்குர்ஆனைக் கொண்டு நல்லுபதேசம் பெறுவோர் அறிவுடையோர்தாம். ருகூ 2. நபியே! நீர் கூறும்: ஈமான் கொண்ட நல்லடியார்களே! உங்களுடைய இறைவனுக்குப் பயபக்தியாக இருங்கள். இவ்வுலகில் அழகாய் நன்மை செய்தோருக்கு அழகிய நன்மையே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாகக் கணக்கின்றிப் பெறுவார்கள். நபியே! இன்னும் மார்க்கத்திற்கு அந்தரங்க சுத்தியுடன் அல்லாஹ்வை வணங்குமாறு நிச்சயமாக நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று கூறுவீராக. அன்றியும் அவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களில் முஸ்லிம்களில் முதலாவதாக இருக்குமாறும் நான் ஏவப்பட்டுள்ளேன் என்றும் நீர் கூறுவீராக. என்னுடைய இறைவனுக்கு நான் மாறு செய்வேனாயின் மகத்தான ஒரு நாளின் வேதனைக்கு நான் நிச்சயமாக அஞ்சுகிறேன் என்று நபியே நீர் கூறும். இன்னும் கூறுவீராக, என் மார்க்கத்தில் அந்தரங்க சுத்தியான அல்லாஹ்வையே நான் வணங்குகிறேன். ஆனால் நீங்கள் அவனையன்றி நீங்கள் விரும்பியவர்களை வணங்கிக் கொண்டிருங்கள். கூறுவீராக, தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தினருக்கும் கியாம நாளின் நஷ்டத்தை உண்டு பண்ணிக் கொண்டவர்கள் தாம் நிச்சயமாகப் பெரும் நஷ்டவாளிகள். அதுவே மிகத் தெளிவான நஷ்டமாகும் என்பதை அறிந்து கொள்க. மறுமை நாளில் இவர்களுக்கு மேலான நெருப்பிலான தட்டுகளும் இவர்களின் கீழும் நெருப்பிலான தட்டுகளும் இருக்கும். இவ்வாறு அதைக் கொண்டு அல்லாஹ் தன் அடியார்களை அச்சமூட்டுகிறான். என் அடியார்களே! என்னிடம் நீங்கள் பயபக்தியுடன் இருங்கள். எவர்கள் ஷைத்தான்களை வணங்குவதைத் தவிர்த்துக் கொண்டு அவற்றிலிருந்து விலகி முற்றிலும் அல்லாஹ்வின்பால் முன்னோக்கி இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நன்மாராயம். ஆகவே என்னுடைய நல்லடியார்களுக்கு நன்மாராயங் கூறுவீராக. அவர்கள் சொல்லை நல்லுபதேசங்களைச் செவியுற்று அதிலே அழகானதைப் பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவது இத்தகையவர்கள்தாம். இவர்கள்தாம் நல்லறிவுடையோர். நபியே! எவன் மீது வேதனை பற்றிய வாக்கு உண்மையாகி விட்டதோ நெருப்பிலிருக்கும் அவனை நீர் காப்பாற்றி விட முடியுமா? ஆனால் எவர்கள் தங்கள் இறைவனுக்குப் பயபக்தியுடன் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அடுக்கடுக்கான மேன் மாளிகைகள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் சதா ஓடிக் கொண்டிருக்கும். இதுவே அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மாறமாட்டான். நீர் பார்க்கவில்லையா? அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்கி அதனைப் பூமியில் ஊற்றுகளில் ஓடச் செய்கிறான். அதன் பின் அதைக் கொண்டு வெவ்வேறு நிறங்களையுடைய பயிர்களை வெளிப்படுத்துகிறான். அப்பால் அது உலர்ந்து மஞ்சள் நிறமடைகிறதை நீர் பார்க்கின்றீர். பின்னர் அதைக் கூழாகச் செய்து விடுகிறான். நிச்சயமாக அதில் அறிவுடையோருக்குப் படிப்பினை இருக்கிறது. ருகூ 3. அல்லாஹ் எவருடைய இருதயத்தை இஸ்லாத்திற்காக விசாலமாக்குகிறானோ அவர்கள் அவர் தம் இறைவனின் ஒளியில் இருக்கிறார். ஆனால் அல்லாஹ்வுடைய திக்ரை நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய இருதயங்கள் கடினமாகிவிட்டனவோ அவர்களுக்குக் கேடுதான். இத்தகையோர் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அல்லாஹ் மிக அழகான விஷயங்களை வேதமாக இறக்கி அருளினான். இவை முரண்பாடில்லாமல் ஒன்றுக்கொன்று ஒப்பான முத்தஷாபிஹானதாகவும் மனதில் பதியுமாறு திரும்பத் திரும்பக் கூறப்படுவதாகவும் இருக்கின்றன. தங்கள் இறைவனுக்கு எவர்கள் அஞ்சுகிறார்களோ அவர்களுடைய தொலிகளின் உரோமக்கால்கள் இவற்றைக் கேட்கும் போது சிலிர்த்து விடுகின்றன. பிறகு அவர்களுடைய தொலிகளும் இருதயங்களும் அல்லாஹ்வின் தியானத்தில் இளகுகின்றன. இதுவே அல்லாஹ்வின் நேர்வழியாகும். இதன் மூலம் தான் நாடியவர்களை அவன் நேர்வழியில் செலுத்துகிறான். ஆனால் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகிறானோ அவனை நேர்வழியில் நடத்துவோர் எவருமில்லை. எவன் கியாம நாளின் கொடிய வேதனையை தன் முகத்தைக் கொண்டேனும் தடுத்துக் கொள்ள முற்படுகிறானோ அவன் சொர்க்கவாசியாக முடியுமா? மேலும் அநியாயக்காரர்களுக்கு நீங்கள் சம்பாதித்துக் கொண்ட தீவினைப் பயனை அனுபவியுங்கள் என்று கூறப்படும். இவ்வாறே இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் வேத வசனங்களைப் பொய்ப்பிக்க முற்பட்டனர். ஆகவே அவர்கள் அநியாயப் புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனை வந்தது. இவ்வாறு இவ்வுலகில் அவர்களை இழிவு அனுபவிக்கும்படி அல்லாஹ் செய்தான். அவர்களுக்கு மறுமையில் வேதனையோ மிகப் பெரியதாகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டிருப்பார்களாயின். இன்னும் இந்த குர்ஆனில் மனிதர்களுக்காக எல்லாவிதமான உதாரணங்களையும் அவர்கள் சிந்தித்துப் பார்ப்பதற்காக நாம் திடமாக எடுத்துக் கூறியுள்ளோம். அல்லாஹ்விடம் அவர்கள் பயபக்தியுடன் இருப்பதற்காக எத்தகைய குறையும் கோணலும் இல்லாத இந்த குர்ஆனை அரபி மொழியில் இறக்கி வைத்தோம். அல்லாஹ் ஒரு உதாரணம் கூறுகிறான். ஒருவருடன் ஒருவர் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கும் பல எஜமானர்களுக்கு ஊழியம் செய்யும் ஒரு மனிதனும் ஒரே மனிதனுக்கு ஊழியம் செய்யும் பிறிதொரு மனிதனும் இருக்கின்றனர். இவர்கள் இருவரும் சமமானவர்களா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாப் புகழும் அல்லாஹ்வுக்கே. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். நிச்சயமாக நீரும் மரிப்பவர், நிச்சயமாக அவர்களும் மரிக்கிறவர்களே. பின்னர் கியாம நாளில் உங்களுடைய இறைவனிடத்தில் நிச்சயமாக நீங்கள் கொண்டுவரப்பட்டு
தர்க்கம் செய்வீர்கள்.